வெளியில் வாங்கும்போது நம்ம எல்லாம் கெமிக்கலாக இருக்கும். இது என்ன பார்த்தீங்கன்னா இதில் வந்து கெமிக்கல் இல்லாமல் மூலிகை அந்த பூந்திக்காய் ப்ளஸ் பயோ என்சைம் சேர்த்து பண்ணுறதுனால இது இயற்கையாக இருக்கும். ஒரு நாள் என் குழந்தை வந்து அதை வந்து எடுத்து குடிச்சிருச்சு. ஸோ அப்போ ரொம்ப ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. நம்மாழ்வார் ஐயாவோட வானகம் இயற்கை விவசாய ட்ரைனிங் போகிறாங்க. என்னோட எம்ஆர்பி வந்து 55 ரூபா வரும். நம்ம நம்மாழ்வார் சந்தை 2 வருஷமாக வந்து நம்ம இந்த ரேட் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். 30 ரூபா தான் வரும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்கினேன் கெமிக்கல்ஸ் போடும்போது ஒரு மாதிரி மூச்சு திணறல் வரும். அந்த ஆசிட்டு அந்த மாதிரி போடும்போது மூச்சு திணறல் ரொம்ப வரும். அது இதில் வராது. இது வந்து இயற்கை பூச்சி விரட்டி. இது வந்து கரப்பான்பூச்சி, பல்லி, கொசு, ஈ அந்த மாதிரிலாம் வரும்போது இந்த வாசனை. இதில் வந்து 5 வகையான எண்ணெய் இருக்குது. யூக்கலிப்டஸ், பைன் ஆயில், வேப்பெண்ணெய், அதுக்கப்புறம் லெமன் கிராஸு, இந்த மாதிரி 5 வகையான எண்ணெய் இருக்குது. இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடும்போது அந்த வாசனைக்கு அது ஓடிடும். ஆக்சுவலாக இது குளிக்கவும் செய்யலாம், இது நம்ம வந்து துணி துவைக்கவும் செய்யலாம். இது 2 in 1. இது 90 நாள் வந்து க்யூரிங்கில் வச்சுருவாங்க. அதில் காஸ்டிக் சோடா எல்லாமே நம்ம சோப் பண்ண முடியாது. 90 நாள் க்யூரிங்கில் வச்சு இது எடுக்கும்போது ஒரு கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கும். இது வந்து இயற்கையாக இருக்கும். வணக்கம், நான் என் பேர் நதியா. என்னோட நிறுவனத்தோட பேர் வந்து சமயமார்ஸ் என்னோட பிராண்ட் நேமு. எங்கள் நிறுவனத்தோட பேர் வந்து தீப்ஷி இன்டர்நெட் மார்க்கெட்டிங் சர்வீசஸ். இது வந்து நாங்கள் 2017 கெமிக்கலில் வந்து நாங்கள் வந்து இந்த லாண்ட்ரி லிக்விடு, ஃப்ளோர் கிளீனர் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தோம். ஒரு நாள் என் குழந்தை வந்து அதை வந்து எடுத்து குடிச்சிருச்சு. ஸோ அப்போ ரொம்ப ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து 2019 வந்து நம்மாழ்வார் ஐயாவோட வானகம் இயற்கை விவசாய ட்ரைனிங் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாமே வந்து இதை இயற்கையாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூந்திக்காய் பயோ என்சைம் வச்சு ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்தோம் 2019. அப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை வந்து நான் கொண்டு போய் கொடுக்கும்போது இது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்போலேருந்து நாங்கள் வீட்டிலே யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம வெற்றிமாறன் அண்ணா வந்து சந்தை போட்டாங்க. அப்போ வந்து இந்த 2 வருஷமா 2022லேருந்து இந்த சந்தை வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது லாண்ட்ரி லிக்விட். இதில் வந்து பூந்திக்காயோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் வந்து லாவெண்டர் எசென்சியல் ஆயில் இருக்கும். இது மேனுவலாகவும் யூஸ் பண்ணலாம், அது இதுக்கும் யூஸ் பண்ணலாம், மிஷின்லையும் யூஸ் பண்ணலாம். இது 1/2 லிட்டர் வந்து 120 ரூபா வரும்.
இது ஃப்ளோர் கிளீனர். இதில் பூந்திக்காயோட கான்சன்ட்ரேஷன் வந்து கம்மியாக இருக்கும், வழுக்காது, பிசு பிசுன்னு இருக்காது. லெமன் கிராஸோட எசென்சியல் ஆயில் இதில் இருக்கும். நம்ம ஒரு டைமே தொடச்சி எடுத்துகிட்டு போயிடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபா வரும். இதோட எம்ஆர்பி வந்து 55 ரூபா வரும். நம்ம நம்மாழ்வார் சந்தை 2 வருஷமாக வந்து நம்ம இந்த ரேட் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். 30 ரூபா தான் வரும். டிஷ்வாஷ் லிக்விடு இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து இப்போ பாத்திரம்லாம் விளக்கிக்கலாம். இதில் என்னென்ன இருக்கும்னா புளி எக்ஸ்ட்ராக்ட் இருக்கும், அதுக்கப்புறம் எலுமிச்சை தோல் இருக்கும், பூந்திக்காய், அதுக்கப்புறம் சாம்பல் இருக்கும். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்குது. நம்ம இன்ஸ்டண்ட்டாக இது வந்து நம்ம வாஷ் பண்ணிக்க முடியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரும். இது வந்து டிஷ்வாஷ் பவுடர். இதில் வந்து புளி இருக்காது, மற்ற எல்லாமே இருக்கும். இது வந்து 150 கிராம் வந்து 50 ரூபா வரும். இது ஹேண்ட் வாஷ் போட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப இயற்கையாக இருக்கும். கொஞ்சம் இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து நம்ம கையில் நல்லா வாஷ் பண்ணிக்க முடியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரும். இது டாய்லெட் கிளீனரு. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்கினேன் கெமிக்கல்ஸ் போடும்போது ஒரு மாதிரி மூச்சு திணறல் வரும். அந்த ஆசிட்டு அந்த மாதிரி போடும்போது மூச்சு திணறல் ரொம்ப வரும். அது இதில் வராது. இதை போட்டுட்டு நம்ம வந்து துணிலாம் கட்ட வேண்டியதில்லை, நம்ம உள்ளே இருந்து நம்ம தேய்ச்சி விட்டுடலாம். இது வந்து அந்த வலுவழுப்பான கரை, அழுக்கு கரை எல்லாமே போயிடும். இது வந்து 200 ml 50 ரூபா வரும். அதே மாதிரி இது வந்து குளியல் பொடி. இதில் வெட்டி வேர், ரோஜா இதழ், அதுக்கப்புறம் வந்து பயறு மாவு எல்லாமே இருக்குது. இது வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லா சுத்தமாகவும் இது குளிச்சா நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ப்ரைஸ்?
இது ப்ரைஸ் வந்து இதுவும் 150 கிராம் வந்து 90 ரூபாய் வரும். இது வந்து இயற்கை பூச்சி விரட்டி. இது வந்து கரப்பான்பூச்சி, பல்லி, கொசு, ஈ அந்த மாதிரிலாம் வரும்போது இந்த வாசனை. இதில் வந்து 5 வகையான எண்ணெய் இருக்குது. யூக்கலிப்டஸ், பைன் ஆயில், வேப்பெண்ணெய், அதுக்கப்புறம் லெமன் கிராஸு, இந்த மாதிரி 5 வகையான எண்ணெய் இருக்குது. இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடும்போது அந்த வாசனைக்கு அது ஓடிடும்.
ஓகே ஓகே என்னென்ன பூச்சிகள்லாம் வராது?
இது வந்து கரப்பாம்பூச்சி, எறும்பு வராது, பல்லி போகும், அந்த பல்லியும் வராது, வெளியில ஓடிடும்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் வந்து 200 ml வந்து 125 வரும். இது வந்து பூந்திக்காய் சோப்பு. ஆக்சுவலாக இது குளிக்கவும் செய்யலாம், இது நம்ம வந்து துணி துவைக்கவும் செய்யலாம். இது 2 in 1.
2 in 1.
இது 90 நாள் வந்து க்யூரிங்கில் வச்சுருவாங்க. அதில் காஸ்டிக் சோடா எல்லாமே நம்ம சோப் பண்ண முடியாது. 90 நாள் க்யூரிங்கில் வச்சு இது எடுக்கும்போது ஒரு கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கும். இது வந்து இயற்கையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 70 கிராம் வந்து 40 ரூபாய். வெளியில் வாங்கும்போது நம்ம எல்லாம் கெமிக்கலாக இருக்கும். இது என்ன பார்த்தீங்கன்னா இதில் வந்து கெமிக்கல் இல்லாமல் மூலிகை அந்த பூந்திக்காய் ப்ளஸ் பயோ என்சைம் சேர்த்து பண்ணுறதுனால இது இயற்கையாக இருக்கும். கைகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. என்னோடய ஃபோன் நம்பர் 9789044364.